அடிக்கிற இந்த வெயிலில் வந்து டேஷ் பண்ணிட்டு வீட்டில் இருக்காமல் நாங்கள் வந்து எங்கே கிளம்பி வந்திருக்கோம்னா மலந்தேன் எடுக்கிறதுக்கு தான். நான், மனோஜ் பிரபாகரன், அப்புறம் பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன், நாங்கள் மூணு பேரும் வந்து கேப்டன் பிரபாகரன் இவர் வந்து மெரைனில் இருக்கிறவர். இவர் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மலந்தேன் எடுக்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா அப்படியே திருப்பி காமிக்கிறேன்.
இவன் சொன்னது எங்களுக்கு தெரியாது இல்லை, எங்கள் தம்பிக்கு சொல்லியிருப்பான்.
சரி சரி சரிங்க.
இது ஒரு வருஷம் வந்து கேட்டு கூட போனாங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாரு. ஃபோன் நம்பர் எப்படி மலர்ந்தேன்னு
மலந்தேனுங்களா இல்லை பெட்டி தேனுங்களா?
மறந்து எனக்கு பெட்டி தேன்லாம் இங்கே யாரும் அதிகமாக
சரி
அதில்
இது பண்ணுறது இல்லைங்க.
சரி சரி சரிங்க.
பெட்டிதெல்லாம் நாங்களே அன்றைக்கி எடுத்துக்கிட்டோம். நாங்கள் தெரியாதான் கொஞ்ச நாள் விட்டுட்டோம்.
சரி சரி சரிங்கண்ணா.
என்ன கையிலே பிடிச்சிக்கிறியா?
இல்லை இதில் கட்டிக்கலாம், கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது.
நல்லா கட்டிங்க, யாருமே கடிச்சிட்டு போகுது.
ஆமாம்.
சேஃபாக கட்டிக்கணும்.
குச்சி வச்சு கட்டிக்கலையா?
புகைய அடியில் இருக்கிறது கலக்கி விடுவேன்.
இரு இரு போக போக இரு இரு. அண்ணா எடுத்தியா இல்லையாண்ணா? அப்படி இதெல்லாம் உடச்சி மட்டும் விட முடிஞ்சு போடு. நெருப்பு வந்து அமுச்சு விடுங்க.
பாத்திரம் எங்க இருக்கு
பாத்திரம் கிடச்சி வெட்டுற படுத்துக்கலாம்.
இதை இதை கூட கூட முடிஞ்சா இதை வெட்டு, இந்த வேப்பங்குழு தான் இதை வெட்டு,
ஆ
மனோஜ்?
கூட இதை இதை வெட்டு, இதை வெட்டு, இந்த வேப்பங்குழு வெட்டு.
எதை வெட்டுறது?
இன்னும் தூரத்துல இருந்து வீடு அப்போ தானே தெரியும். தூரத்துல இருந்து என்ன எங்க கூடு
ஊரே எங்கேன்னு தெரியலையா?
புகை மறைச்சிக்கிச்சு.
ஆ
பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
ஏ ஒன்றுமே இல்லைடா, வெறும் கூடுறா.
ஏய் நெருப்ப காமிக்காதடா. தேன் இல்லையா?
ஒரு சொட்டு இல்லை, ஒரு சொட்டு இல்லைன்னா கரெக்டாக வீடியோ எடுத்துக்கண்ணா.
ஆ?
அவங்கள வெட்டி தேன் இல்லை வெட்டிட்டுமா இல்லையான்னு கேளு.
கூட்டை வெட்டி விட்டுறலாம்.
நெருப்ப காமிக்காதடா.
இல்லை இல்லை இல்லை
ஏ அந்த கார்னர்ல கொஞ்சம் வெள்ளையா இருக்குடா.
ஃபோன் பண்ணு.
அண்ணா அப்படி கூப்பிட்டு கேளுண்ணா.
ஆ ஒரு
இப்போ தேனை பூச்சி இல்லை, தேன் இல்லை.
அவங்க வெட்ட தானே சொல்கிறாங்க.
எதை
அப்புறம் கருது இருக்கிறதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு வெட்டி விடலாம்.
இந்த குண்டா கொடுங்க, குண்டா குண்டா.
மனோஜ் கேட்குறியா நான் கேட்கட்டுமா?
ஃபோன் பண்ணால் போய் கேட்போம்.
அண்ணா இங்கே என்ன கேளுண்ணா.
எப்படா காது கேட்கும்?
இங்க அண்ணா அண்ணா தேன் இல்லை, கூட்டை வெட்டி விட்டுட்டுங்களா? தேன் இல்லை, இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க.
ஏய் இந்த பக்கம் வெள்ளையா இருக்குடா, அங்க கொஞ்சம் இருக்கணும் மனோஜ். ஆ
வெள்ளையா இருக்கும், சீல் பண்ணலையே. சீல் பண்ணாதான் தேனே இருக்கும் அதில்.
இப்படி கீழே இருந்தே போட முடிஞ்சு போக. ஆ நேரம் ஆகிடுண்ணா அப்படின்னு. ஆ நேரம் ஆகிடுண்ணா கூட இல்லை ஒரு நிமிஷம் இரு.
என்ன அந்த வாதையை வெட்டி விட்டுடலாமா?
இப்படி குண்டா குடி குண்டா குடி. புகை வரணும் நமக்கு.
மறுபடியும் வருது.
வருதா?
ஏய் நெருப்பு எரியுதுடா.
இப்போ என்ன அந்த வாதையை வெட்டி விட்டுலாம்டா, என்ன பண்ணுறது?
மேலே ஏறிக்கலாம்.
ஆ ஏறிட்டு இப்போ என்ன ஒன்று ஒன்றா சேர்த்து.
இது இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சி யாரு இது இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி கமுத்திய பிடி, அப்போ புகை வரும்.
ஆ
வெட்டி விட சொன்னாங்களா?
வெட்டி விட தானே ஆகணும், கருத இருக்க முடியாது.
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க அதான் சொல்லுவாங்க.
பாத்திரம் கூட கீழே வை, அப்புறம் எடுத்து தரோம்.
புகை போட்டுட்டே இருங்க.
ஃபர்ஸ்ட் யாராடா அடுத்து அப்புறம் இது இல்லைங்கக்கா.
அம்மா, அந்த கவையை வெட்டி விட்டுறலாமா? கவையை வெட்டிடலாமா?
பெருசு
கவை வெட்டிடலாமாம்மா? சரி சரி
தேனில்ல இரு, கூட இருக்கட்டுமா வேண்டாமா?
சரி.
சரி சரி சரி, வெட்டி விடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் புகை ஊற்றி விட்டு கொடு. கொடு, ஏன்ட்டு கொடு, ஏன்ட்டு கொடு.
புகை ஊது, புகை ஊது, புகையே இல்லை.
அவன் அப்படித்தான் கேட்கறான். ஏய், அந்த வாதையை அடிவாதை வெட்டி விட்டுடா.
என்னங்கம்மா?
வாங்க வாங்க.
இன்னும் அங்கே இன்னும் வெட்டவே இல்லை. அது ஒரு நிமிஷம் இருங்க.
ஏ, அடிவாதை வெட்டி விட்றா. அதை ஏன்னா பார்த்துட்டு உட்காந்துருக்க?
வெட்டலாம் வேணாம், வெட்டலாம் வேணாம்.
ஆ,
இந்த கூட்டம் மட்டும் இதை இப்படி புடி,
எப்படாடே
இது மட்டும் இப்படி புடி.
எங்க இருந்தா வந்து பிடிக்கும்? பின்னாடி முள்ளு மரமா இருக்குது. நான் நானே பிடிச்சிட்டு இருப்பேனே.
கவையை வெட்டிடுறேன்டா.
அது ஏடா நீ கால் வச்சது இல்ல, அவத்த மேல வெட்டி விட்டுரு, அவ்வளவுதான். அதை ஏன் பார்த்துட்டு உட்காந்துருக்க? இதுக்கு மேல நீ கை வச்சு கொடு வச்சிருக்க பாரு, அவத்த வெட்டி விட்டுரு.
மரத்தையே வெட்டுறா.
நான் மறைக்கணும்.
அடே
மரத்தை வெட்டான்டா, என்னடா பிரச்சனை உனக்கு?
ஓகே, அப்படி வெட்டினாலும் சந்தோஷம் தான்.
புகையை காமி மனோஜ்.
அது புகையை மட்டும் காமிங்க.
மேலே போய் அங்கே வெட்டான்டா.
அப்படி
டேய், கம்பி கட்டியிருக்கீங்க பர்றா, எப்படி?
கட்டிங் பிளேயர் இல்லாம எப்படின்னா கம்பி கட்ட முடியும்?
பிடிச்சிக்கோ.
கொஞ்சம் கிலோ
தேனே இல்லையா?
சொட்டு இல்லை,
வாங்கி அந்த ஓட்டணும் வருமா?
நெருப்பு அந்த நெருப்பு
வெயிட்டே இல்லை.
தேனே இல்லைங்கம்மா அதில். சொட்டு இல்லையா?
இல்லை. ஆனால் என்னத்த போய் காட்டுறேன்னா இல்லை. இங்கே போகிறேன் போதும், எனக்கெல்லாம் போதும்.
ஓரமாண்ணா, இந்த பக்கம்.
ஒரு வழியாக எடுத்தோம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் honey இருக்கும். ஸோ காட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் share பண்ணி சாப்பிட்டாச்சு. இது வந்து வெறும் கூட எப்பவும் போல்.
ம்.